அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கள் அறுநூற்றி தொண்ணூற்றேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் இரநூத்தி எண்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்போது எழுபத்தி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்தொம்போது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி பதினேழு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஐநூற்றி பதினேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ஐநூற்றி நாற்பத்தொம்போது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு ஐநூற்றி இருபத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி எழுபத்தொன்று. ஏழாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐ எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு ஆறுநூற்றி எண்பத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தாறு எட்நூற்றி பத்தொம்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு எட்நூற்றி எண்பத்தாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தெட்டு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த நீங்கள் நம்பர் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி மூணு ஐம்பத்தொம்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சி பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தஞ்சி பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தாறு இரநூத்தி இருபத்தஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தேழு அறுபத்தஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு.
அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பன்னெண்டு நானூற்றி பன்னெண்டு எண்பத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாறு ஐநூற்றி பதிமூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ நாற்பத்தஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது இரநூத்தி பதினாறு. ஒன்றாம் நம்பர் அதாவது ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி பதினாறு. பி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி பதினாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது முந்நூற்றி எழுபத்தொம்போது. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பிபி உள்ள பாஸ் இருக்குது நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூறு ஜீரோ அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூறு. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஐநூ இரநூத்தி பதினெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தொம்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தொம்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நண்பா. இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம்.
இருபத்தி ஆறாம் தேதி Sthree Sakthi நானூற்றி நாற்பத்தி மூணாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றிலிருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது வெட்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டுலேருந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு என்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு நண்பா. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு வந்து நாற்பது நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தாண்டி போயிடுது நண்பா. இன்னும் ஒரு இருபது நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரும் நண்பா. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து நாற்பத்தேழு நாள் ஆச்சு நண்பா. மாதத்தில் பாஞ்சு நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. அதாவது ஒன்றரை ஒன்றரை மாதமும் ஆயிடுச்சு நண்பா. ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா வைங்க ரெண்டு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து அறுபத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. ஏன்னா அறுபது நாளுக்கு மேலே ஆயிருச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், பி போர்டில் எட்டாம் நம்பர், சி போர்டில் ஏழாம் நம்பர். அதாவது நேற்று என்ன நம்பர் கொடுத்தாங்க அதே நம்பர் திருப்பி கொடு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இரநூத்தி எண்பத்தேழு நேற்றான வின்னிங் நம்பர், இன்றைக்கி இரநூத்தி எண்பத்தேழு இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா பென்னிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா எட் மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், ஜீரோ, ரெண்டாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நன்றி நண்பா.